நோர்சிய கட்டுக்கதைகளின் தந்தையாகிய ஓடினின் விக்கிரமண்டலங்களுக்குள் நுழைவதற்கு தயாராக, அங்கு அறிவு, போர், கவிதை, மரணம் ஆகியவை மனித வாழ்வின் ஆச்சரியமான கட்டடத்தில் இணைந்திருக்கின்றன. நோர்ஸின் கதைகளில் தகப்பன் என்று அழைக்கப்படும் ஓடின், மனித வாழ்க்கையின் முழு தொகுப்பைச் சூழ்ந்துள்ளது. ஞானத்தின் ஆழத்திலிருந்து போர்க்களத்தின் சீற்றத்திற்கும், கவிதையின் பிரகாசத்திலிருந்து மரணத்தின் கடுமையான அர்ப்பணிப்பிற்கும், ஒடினின் குணம் வாழ்க்கையின் சிக்கலான அலங்காரத்தை எதிரொலிக்கிறது. தந்தையாகிய ஓடின், ஞானத்தையும் காட்டுமிராண்டித்தனத்தையும், வாழ்க்கையின் முரண்பாடான அம்சங்களின் சிக்கலான தன்மையையும் பிரதிபலித்தார். அவரது சகாக்கள் மற்றும் செயல்கள் நோர்ந்து மக்களின் கட்டுக்கதைகளையும் ஆன்மீகத்தையும் வடிவமைத்தன. பெரும் பரலோகத் தட்டுகளில், நோர்சிய கட்டுக்கதைகளின் தந்தையாகிய ஓடின், முரண்பாடுகளின் அத்தாட்சியாகவும் வாழ்க்கையின் சிக்கல்களின் பிரதிபலிப்பாகவும் வெளிப்படுகிறார். அவர் ஞானம் நிறைந்தவராகவும், அதே சமயம் மிகக் கடுமையான போர்வீரராகவும், படைப்பவராகவும், அழிப்பவராகவும், ஒளிமயமாக்கலை முன்னோடியாகவும், அதே சமயம் மறைந்தவர்களுடைய மண்டலத்தில் நண்பராகவும் திகழ்கிறார். முதன்முதலில் இருந்த குழப்பத்தின் மத்தியில், ஓடின், அவரது சகோதரர்களான விலி, வே ஆகியோருடன் உறுதியாக நிற்கிறார். தந்தையாகிய ஓடின், தன்னுடைய நிரப்பமான அறிவு மற்றும் ஞானத்தின் உண்ணாவிரதத்தோடு, நோர்ந்து கிறித்தவ கட்டுக்கதையின் அடித்தளத்தை வடிவமைக்கும் ஒரு தேடுதல் முயற்சியில் ஈடுபட்டார். நோர்சிய கட்டுக்கதையின் தனித்தனி பகுதிகளில், தந்தை ஓடின் மிகப்பெரிய தியாகங்களைச் செய்யும் விருப்பத்துடன், ஞானத்தைத் தேடுவதற்கான ஒரு மாற்றத்திற்கான தேடுதலைத் தொடங்குகிறார். தன்னுடைய திராட்சையற்ற ஞானத்தைத் தேடியபோது, ஓடின் விக்கிரக சக்தியுடன் மூழ்கிய அடையாளங்களான ரோன்களின் அத்தியாவசிய சக்தியை தேடிக்கொண்டார். பிரகாசத்தை அடைவதற்காக, தந்தை ஓடின் ஒரு திடமான தேடுதல் முயற்சியில் ஈடுபட்டார். மிமிர்வின் புனித கிணறுக்கு கண் ஒன்றை தியாகம் செய்தார். ஒடின் அடிக்கடி ஹெல்ஹீம் நகரின் கடுமையான மற்றும் நிழலான அடித்தளத்தைச் சென்று ஆவிகளை ஆலோசித்து கடந்த கால இரகசியங்கள் மற்றும் எதிர்காலத்தில் நடைபெறும் நிகழ்வுகளை ஆராய்கிறார். கர்த்தர் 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 கர்த்தர். ஒடினின் கால்நடை கூட்டாளிகளான கழுதை, ஓநாய், பறவைகள் ஆகியவை அடையாள முக்கியத்துவம் நிறைந்தவை. அவரது பல்வகையான இயல்பு மற்றும் இயற்கை உலகத்துடன் தொடர்பு ஆகியவற்றை பிரதிபலிக்கிறது.
அத்தியாவசியமான தந்தையாகிய ஓடினுக்கு இரு விசுவாசமான குரங்குகள் சகல இடங்களிலும் அவருடன் சேர்ந்து வருகின்றன. இந்த குரங்குகள் ஹூகின் மற்றும் முனின், அவரது நம்பிக்கைக்குரிய சகாக்கள் மற்றும் கொடூரமான பாதுகாவலர்களாக இருக்கின்றன. அவர்களுடைய உற்சாகமான கண்கள் மூலமாக ஓடின் உலகத்தைப் பற்றிய தொடர்ச்சியான அறிவை பெறுகிறார். ஏனெனில் இந்த குரங்குகள் உலகத்தின் செயல்பாடுகளுடன் அவரது தொடர்புகளாக இருக்கின்றன. இடைவிடாது தேடும் அடையாளம் ஆகும். ஞானம் மற்றும் அதிகாரம் பற்றிய ஓடினின் கதை அவருடைய இறப்பு பற்றிய தீர்க்கதரிசனத்துடன் முரண்பட்டுக் கொண்டிருக்கிறது. பென்ரிரின் கொடூரமான முட்டைகளால் வீழ்ச்சிக்கு இலக்காகக் கொண்டுள்ள அவரது விதி, தவிர்க்க முடியாத வாழ்க்கை மற்றும் மரண சுழற்சியுடன் பிணைந்து கொண்டிருக்கிறது. ஆயினும், ஒடினின் பாரம்பரியம் மரணத்திற்கு அப்பால் நீட்டிக்கிறது, அது தன்னுடைய சந்ததியின் மூலம் என்றென்றும் வாழும். அத்தகைய பாரம்பரியத்தில் ஒருவரான நேசிக்கப்பட்ட பல்லாத், அவரது விதி ரகங்கோக்கின் வருகையுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. அதன் பேரழிவுகரமான முடிவில், அவர் மீண்டும் புதுப்பிக்கப்பட்ட உலகத்தின் உற்சாகமான அலங்காரத்தில் நடக்கிறார். ஓடின் தன்னுடைய முழுமையான செல்வாக்கைக் கொண்டிருப்பதால், வெறும் கட்டுக்கதைப்பூர்வமான இருப்பதைத் தாண்டி, நோர்வே மக்களுக்கு ஆன்மிக நடைமுறைகளின் அத்தியாவசியமாக மாறினார். போருக்கும் மரணத்திற்கும் அப்பால் ஒடினின் ஆட்சி நீடித்தது. அவர் புத்தியையும் இரகசிய அறிவையும் வழங்கியவராகவும், மனித வாழ்வை பற்றிய நமது புரிந்துணர்வை வடிவமைத்த எண்ணற்ற கதைகளையும் சாகங்களையும் ஊக்குவித்தவராகவும் கருதப்பட்டார். நவீன விளக்கங்களில் பெரும்பாலும் ஞானியாகவும் வழிகாட்டியாகவும் பாராட்டப்படும் ஓடின், பழைய நோர்வே நம்பிக்கைகளில் ஒரு சிக்கலான மற்றும் பல அம்சங்களைக் கொண்ட ஒரு தனிநபர் ஆவார். எசிர் தேவர்களின் தலைவராகவும், நோர்சிய புத்திஜீவியின் பிரதிபலிப்பாகவும், ஒடின் ஒரு பல்வகையான தெய்வமாகவும் எளிமையான வரையறைகளை மீறி நிற்கிறார். அவர் முரண்பாடுகளையும் சிக்கல்களையும் கலவை செய்கிறார், மனித வாழ்வின் அலங்காரத்தை பிரதிபலிக்கிறது. ஓடின், வாழ்க்கையின் சிக்கல்களின் அடையாளம், வாழ்க்கை, மரணம் மற்றும் கடவுளின் மறைவான இரகசியங்களை அறிந்தவர் முதல் அழிப்பவர் வரை.